sanjeewa கொலை வழக்கில் அடுத்த அதிரடி திருப்பம். தாக்குதலுக்கு பின்னர் செல்பி எடுத்த கொலையாளியும் செவ்வந்தியும் கசிந்த புகைப்படம். சம்பவத்தின் பின் yalpanam செல்லவே திட்டம். கொலையாளியின் திக் திக் வாக்குமூலம் சற்று முன் கசிவு. தாக்குதல் மேற்கொள்ள பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கியின் புகைப்படங்கள் கைதான கான்ஸ்டபிளின் தொலைபேசியில் கண்டுபிடிப்பு. பேரிடியில் உறைந்த சிஐடி, திசை திரும்பும் விசாரணைகள். ganemulla sanjeewa கொலையின் திருப்புமுனை, கொலையாளியை ஹீரோவாக மாற்றிய சம்பவத்தால் வந்த விளைவு. சிறிது காலம் எடுக்கும், ஆனால் நிச்சயமாக பாதாள உலகம் முழுமையாக முடிவுக்கு கொண்டு வரப்படும், ஜனாதிபதி அறிவிப்பு. வாகன இறக்குமதியில் முறைகேடு, அம்பலமாகும் உண்மைகள். அதிகரிக்கும் வெப்பநிலை, ஏழு மாகாணங்களுக்கு முக்கிய எச்சரிக்கை. கடும் ஆபத்துக்குள் நுழையும் நாடு. archuna எம்பியின் நடத்தை சபாநாயகர் அம்பலப்படுத்தப் போகும் அறிக்கை. பலர் சேர்ந்து ஆப்பு வைக்க முயற்சி. வித்தியா படுகொலை வழக்கில் சுவிஸ்குமார் தப்பிக்க முன்னாள் மூத்த பிரதி போலீஸ் மா அதிபர் லலித் ஏ ஜெயசிங்க உள்ளிட்ட போலீஸ் அதிகாரிகளுக்கு நான்கு வருட கடூழிய சிறை தண்டனை. இலங்கையில் மீண்டும் துப்பாக்கிச்சூடு, கொழும்பில் அடுத்த பரபரப்பு பதிவு, ஒருவர் உயிரிழப்பு. முச்சக்கர வண்டி இறக்குமதி ஆரம்பம், விலையை கேட்டு ஆடிப்போன மக்கள். மீனவர்களை விடுவிக்க கோரி ஸ்டாலின் கடிதம். ஸ்ரீலங்காவில் கைதான இந்திய கடற்றொழிலாளர்கள். பொதுமக்கள் காணியை வலுக்கட்டாயமாக பறித்த மஹிந்த ராஜபக்ஷ நாடாளுமன்றத்தில் கருத்து. மட்டக்களப்பு சிவில் சமூக செயற்பாட்டாளர் லவக்குமார் பயங்கரவாத தடுப்பு பிரிவினரால் மீண்டும் விசாரணை. ganemulla சஞ்சீவவின் மரணத்துக்கு பழிவாங்குவதற்கும் போதைப்பொருள் வர்த்தகத்தை தனதாக்கிக் கொள்ளவும் சில தரப்புகள் தயாராகி வருவதாக புலனாய்வு அமைப்புகள் சுட்டிக்காட்டி வருகின்றன. மேலும் தாக்குதல் சம்பவம் இடம்பெற முன்னர் அல்லது அதற்கு பின் கொலையாளி மற்றும் செவ்வந்தி எனப்படும் தேடப்பட்டு வரும் பெண் என இருவருமாக எடுத்துக்கொண்டதாக கூறப்படும் புகைப்படம் ஒன்றும் தற்சமயம் வெளியாகியுள்ளது. பாதாள உலக தரப்பில் முதன்மையான நபராக கருதப்படும் ganemulla சஞ்சீவவால் பல குற்றவாளிகள் துபாய் போன்ற நாடுகளுக்கு அழைத்துச் செல்லப்பட்டதாகவும் இதன் காரணமாகவே அவரின் ஆதரவு தரப்பால் குறித்த பழிவாங்கும் செயற்பாடு முன்னெடுக்கப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. இந்நிலையில் புதுக்கடை நீதிமன்ற வளாகத்துக்குள் வைத்து கொலை செய்யப்பட்ட ganemulla sanjeewa கொலையாளியின் பிரதான சந்தேக நபரிடம் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவு விசாரணையினை நடத்தி வருகிறது. இதேவேளை மேலும் சந்தேக நபர் பண ஒப்பந்தத்துக்காக இந்த கொலையை செய்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. மகரகம தம்பகேன வீதியைச் சேர்ந்த சமைந்து தில்ஷான் கந்தனாராட்சி என்கின்ற நபர் பிரதான சந்தேக நபராக கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு இலங்கை இராணுவத்தில் முகமது ஷெரீப்தீன் என்ற பெயருடன் காலாட்படை வீரராக சேர்ந்துள்ளார். பின்னர் அவர் பிப்ரவரி இருபது இரண்டாயிரத்தி இருபது அன்று சமிந்து தில்ஷான் கந்தனாராட்சி என்ற பெயரில் மூன்றாவது கமாண்டோ படையில் இணைந்துள்ளார்.
அவர் ஜூன் நான்கு இரண்டாயிரத்தி இருபது அன்று கமாண்டோ பயிற்சியின் போது இராணுவத்திலிருந்து தலைமறைவாகியதாக கூறப்படுகிறது. பின்னர் அவர் மே மாதம் முதலாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று பொது மன்னிப்பு பெற்று சட்டப்பூர்வமாக இராணுவத்தில் இருந்து ஓய்வு பெற்றார். இதன் பின்னர் இந்த சந்தேக நபர் படுவத்தே சாமரவின் ஒரு துப்பாக்கிச்சூடு வீரராகவும் சிறிது காலம் பணியாற்றி வந்ததாகவும் கெகல்பத்தர பத்மஸ்ரீ சலிந்த மற்றும் அவிஷ்கா என்ற குற்றவாளிகளோடு தொடர்பில் இருந்ததாகவும் கூறப்படுகிறது. ஹெகல்பத்தர பத்மே என்றும் கமாண்டோ சலிந்தவுடன் இருக்கும் அவிஷ்கா நமட்டா ஆகியோரிடமிருந்து ganemulla sanjeewa கொலை செய்ய உத்தரவு பெற்றதாக தெரிய வந்துள்ளது. இந்த கொலை ஒப்பந்தத்தை ஒன்றரை கோடிக்கு பண ஒப்பந்தத்தில் செய்ய ஒப்புதல் அளிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டு லட்சம் ரூபாய் பணத்தை அவர் முற்பணமாக பெற்றுக் கொண்டதாகவும் கூறியுள்ளார். அத்துடன் சந்தேக நபர் பயன்படுத்திய வேனின் சாரதியும் இதன்போது கைது செய்யப்பட்ட நிலையில் வேன் போலி இலக்கத்தகடுகள் பயன்படுத்தப்பட்டது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. விசாரணையில் துப்பாக்கிதாரி தானும் கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கியை கொண்டு வந்த பெண்ணும் கடந்த பதினேழாம் தேதி கடுவளவில் உள்ள ஒரு விடுதிக்கு சென்றதாக தெரிவித்துள்ளார். அங்கு காரில் வந்த ஒருவர் துப்பாக்கிதாரிக்கும் குறித்த பெண்ணுக்கும் பொதியொன்றை கொடுத்துவிட்டு சென்றார். துப்பாக்கிதாரி அணிந்திருந்த சட்டத்தரணி உடை உட்பட பல பொருட்களை பொதியில் இருந்ததாக போலீசார் தெரிவித்தனர். கொலை நடந்த அன்று காலை பொதியை கொடுத்த நபரால் துப்பாக்கிதாரியும் குறித்த பெண்ணும் ஹண்டா ஃபிட் காரில் புதுக்கடை நீதிமன்றத்துக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். இதன்படி கொழும்பு குற்றப்பிரிவு அதிகாரிகள் துப்பாக்கிதாரிகளை ஏற்றிச் சென்ற வாகனத்தை கைப்பற்றினர். இந்நிலையில் கொலைக்கு முன்னும் பின்னும் அந்த பெண்ணுடன் தொடர்பில் இருந்த நீர்கொழும்பு போலீஸ் நிலையத்தில் பணியாற்றும் போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவரும் கொழும்பு குற்றப்பிரிவால் கைது செய்யப்பட்டார். இந்நிலையில் சந்தேக நபர்கள் நீதிமன்றத்துக்கு வருவதற்கு முன்பு கைது செய்யப்பட்ட துப்பாக்கிதாரி மருதானையில் உள்ள ஹோட்டல் ஒன்றின் அறையில் இருந்து வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் வழங்கிய வாக்குமூலம் பின்வருமாறு அமைந்துள்ளது. இஷாரா என்கின்ற பெண் எனக்கு நீதிமன்றத்துக்குள் ஆயுதத்தை கொண்டு வந்து தந்தார். அவர் நீண்ட காலமாக எனக்கு தெரிந்த ஒரு நெருங்கிய பெண். துப்பாக்கி தன்னுடைய இடுப்பில் மறைத்து வைக்கப்பட்டு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. பின்னர் அவர் நாங்கள் செல்ல தயாராக இருப்பதாக கூறிய காரை கண்டுபிடிக்க நீதிமன்றத்தில் இருந்து வெளியே வந்தார். ஆனால் கார் இல்லை. பின்னர் ஒரு முச்சக்கர வண்டியை எடுத்துக்கொண்டு நீர்கொழும்பு அருகே சென்ற இருவரும் இறங்கினோம். பின்னர் நாங்கள் இருவரும் ஆடையகத்துக்கு சென்று உடைகளை வாங்கினோம். பின்னர் இஷாராவால் எனக்கு சில அறிவுறுத்தல் வழங்கப்பட்டது. இதன்படி நான் தனியாக ஒரு வேனில் கல்பெட்டிக்கு செல்ல திட்டமிட்டேன். அங்கிருந்து படகில் இந்தியா செல்ல அறிவுறுத்தல் வழங்கப்பட்டது. அந்த திட்டம் சரியாக நடக்காததால் yalpanam செல்ல திட்டமிடப்பட்டது. தான் சென்ற வாகனம் வாடகை சேவை வழங்குநரிடமிருந்து எடுக்கப்பட்டது என சந்தேக நபர் விசாரணை அதிகாரியிடம் கூறியுள்ளார். கம்பகாவில் வைத்து கெகல் பத்திர பத்மஸ்ரீயின் தந்தை பல ஆண்டுகளுக்கு முன்னர் ganemulla சஞ்சீவவால் சுட்டுக் கொல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த கொலை கம்பகா பாஸ் போடா என்ற முக்கிய கடத்தல்தாரரின் உத்தரவின் பேரில் ganemulla சஞ்சீவவால் செய்யப்பட்டது. இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு கம்பகா உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கில் இருந்து திரும்பும் போது பாஸ் போடா சுட்டுக் கொல்லப்பட்டார் என்பது பின்னர் தெரிய வந்தது.
மேலும் கடந்த இரண்டு அல்லது மூன்று ஆண்டுகளில் ganemulla சஞ்சீவவின் போதைப்பொருள் கடத்தல் மற்றும் பாதாள உலக நடவடிக்கைகளுக்கு தீவிரமாக பங்களித்த கமாண்டோ சலிந்தவை ganemulla sanjeewa துபாய்க்கு அழைத்துச் சென்றுள்ளார். இருப்பினும் செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் போலி கடவுச்சீட்டு மூலம் நேபாள பாதுகாப்பு படையால் கைது செய்யப்பட்ட பின்னர் ganemulla sanjeewa நாட்டுக்கு நாடு கடத்தப்பட்டார். அன்றிலிருந்து sanjeewa துபாயிலிருந்து கட்டியெழுப்பிய பாதாள உலக சாம்ராஜ்யம் நொறுங்க தொடங்கியதாக கூறப்படுகிறது. சஞ்சீவவால் துபாய்க்கு அழைத்துச் செல்லப்பட்ட பாதாள உலக குழு உறுப்பினர்கள் ஐந்து கும்பல்களாக பிரிந்து ஒருவரை ஒருவர் எதிர்க்கும் செயற்பாட்டில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இதற்கு முக்கிய காரணம் போதைப்பொருள் வலையமைப்பை sanjeewa மட்டும் நடத்தி வந்தார். மேலும் அவரின் சகாக்கள் இதனால் பயனடையவில்லை என்பது விசாரணை அதிகாரிகளால் அடையாளம் காணப்பட்டுள்ளது. அதன்படி கமாண்டோ சலிந்தவும் சஞ்சீவவின் போட்டியாளர் எனவும் சஞ்சீவவை கொன்ற பிறகு இது தொடர்பில் சமூக ஊடகங்களில் கருத்து பகிரப்பட்டமை அறிய முடிகிறது. இதனிடையே நீர்கொழும்பு கட்டுவெல்லகம வீதி எண் இருநூற்றி நாற்பத்தி மூன்றைச் சேர்ந்த இஷாரா செவ்வந்தி வீரசிங் என்பவரை கைது செய்ய போலீசார் பொதுமக்களின் உதவியை நாடியுள்ளனர். இவர் குற்றவியல் நடைமுறை சட்ட புத்தகத்தின் பக்கங்களை வெட்டி கணேமுல்லையில் சஞ்சீவை கொல்ல துப்பாக்கி எடுத்துச் சென்றதாக கூறப்படுகிறது. அவரை பற்றிய உண்மையான தகவல்களை வழங்குவோருக்கு போலீஸ் தலைமையகம் வெகுமதி வழங்கவும் முடிவு செய்துள்ளது. ganemulla சஞ்சீவவின் கொலை தொடர்பில் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்ட காவல்துறை உத்தியோகத்தரின் தொலைபேசியில் துப்பாக்கிச் சூட்டுக்கு பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கியின் புகைப்படங்களை காவல்துறையினர் கண்டுபிடித்துள்ளனர். அத்துடன் மேலதிகமாக மற்றொரு துப்பாக்கியின் புகைப்படங்களையும் விசாரணை அதிகாரிகள் கண்டுபிடித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை குறித்த தொலைபேசியில் தற்போது தலைமறைவாகியுள்ள பெண் சந்தேக நபருக்கு சொந்தமானதாக அடையாளம் காணப்பட்ட தொலைபேசி எண்கள் இருப்பதையும் கலரியில் இருந்து ganemulla சஞ்சீவை கொலை செய்ய பயன்படுத்திய துப்பாக்கியின் புகைப்படங்கள் நீக்கப்பட்டிருப்பதையும் காவல்துறையினர் கண்டறிந்தனர். அதன் அடிப்படையில் சந்தேக நபரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் தலைமறைவாகியுள்ள பெண் சில வாரங்களுக்கு முன்னர் அவருக்கு இந்த புகைப்படங்களை அனுப்பியமை தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் துப்பாக்கிச்சூடு நடத்திய பிரதான சந்தேக நபரில் நடத்தப்பட்ட விசாரணையில் முகமுவ கடுவெல்லேகம பிரதேசத்தைச் சேர்ந்த பின்புற தேவகி இஷார செவ்வந்தி வீரசிங்கே என்கின்ற பெண் இந்த குற்றத்துக்கென துப்பாக்கியை கொண்டு வந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. துபாயில் இருந்து வந்த ரகசிய தகவலின் காரணமாகவே ganemulla sanjeewa கொலையின் பிரதான சந்தேக நபர் சில மணி நேரங்களுக்குள் பிடிபட்டதாகவும் அது காவல்துறையின் திறமையால் அல்ல எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் சசாநாயக்க தெரிவித்தார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை குறிப்பிட்டார். அத்துடன் துப்பாக்கிச்சூடு நடத்தியவரின் படங்களை பகிர அனுமதிக்க வேண்டாம் என்றும் அவற்றில் குற்றவாளி அதிகாரிகளுடன் அன்பாக நடந்து கொள்வது போல் தெரிவதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் கூறினார். இதேவேளை புகைப்படங்களை வெளியிட்டு கொலையில் தொடர்புடைய துப்பாக்கிச் சூட்டை நடத்தியவரை ஒரு ஹீரோவாக மாற்றியதற்காக அதிகாரிகளுக்கு கடுமையான விமர்சனங்களையும் அவர் முன்வைத்துள்ளார். இந்நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் விசாரணை நடத்துமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்க பொது பாதுகாப்பு அமைச்சரிடம் கேட்டுக் கொண்டார். அதைத் தொடர்ந்து அதற்கு பதிலளித்த பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பான சில படங்கள் செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி கையாளப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டினார்.
බලන්න කියන්නේ දැක්කද අත්අඩංගුවට ගත්ත ගමන්ම අර නිකන් ලව් කරනවා වගේ මේ ෆොටෝ දාලා ඒවා වැරදි. කවුද එහෙම දාන්නේ? එච්චර අපරාධකාරයෙක් ඌ ලව් කරනවා වගේනේ ෆොටෝ වල හිටියේ. වෑන් එකේ. ඒක නිකන් වීරයෙක් කරා. එහෙම කරන්න එපා කියන්න.
பொதுமக்களின் பாதுகாப்புக்காக உள்ள உத்தியோகபூர்வ நிறுவனங்களில் உள்ள சில நபர்கள் வரையில் பாதாள உலகத்தின் செயற்பாடுகள் விரிவடைந்திருப்பது விசாரணையில் தெரிய வந்துள்ளதாகவும் எதிர்காலத்தில் நிச்சயம் பாதாள உலகத்தை முழுமையாக முடிவுக்கு கொண்டுவர சகல நடவடிக்கையும் எடுக்கப்படும் என இதற்காக சிறிய காலம் எடுக்கும் என்றும் ஜனாதிபதி anura திசாநாயக்க இன்று பாராளுமன்றத்தில் தெரிவித்தார். பத்தாவது பாராளுமன்றத்தின் பாதுகாப்பு அமைச்சுசார் ஆலோசனைக் குழுவின் முதலாவது கூட்டம் அவர் தலைமையில் இன்று பாராளுமன்றத்தில் நடைபெற்ற போது ஜனாதிபதி இவ்வாறு கூறியுள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் தயாரிக்கப்பட்ட வாகனங்களை தவறான உற்பத்தி தேதிகளை பயன்படுத்தி நாட்டிற்கு இறக்குமதி செய்ய மூன்று ஜப்பானிய வாகன தரச்சான்றிதழ் வழங்கும் நிறுவனங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட நிறுவனம் அழுத்தம் கொடுத்து வருவதாக தெரிய வந்துள்ளது. வாகன இறக்குமதி தொடர்பாக அரசாங்கம் வெளியிட்டுள்ள விதிமுறைகளின் கீழ் ஜனவரி பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்கு பிறகு தயாரிக்கப்பட்ட வாகனங்களை மட்டுமே நாட்டிற்கு இறக்குமதி செய்ய முடியும். வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு அனுமதி வழங்கும் போது மூன்று ஆண்டுகளுக்குள் தயாரிக்கப்பட்ட வாகனங்களை இறக்குமதி செய்ய வேண்டும் என்ற விதிமுறைகளை அரசாங்கம் விதித்துள்ளது. இருப்பினும் ஜப்பானில் தயாரிக்கப்பட்டு வருகின்ற வாகனங்களில் உற்பத்தி மாதம் குறிப்பிடப்படாததால் ஜனவரி பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கு பின்னர் உற்பத்தி மாதமாக கருதப்பட்டு வாகனங்களை இறக்குமதி செய்ய வேண்டும் என்ற விதிமுறைகளையும் அரசாங்கம் விதித்துள்ளது. இத்தகைய சூழ்நிலையில் ஜப்பானில் உள்ள இலங்கை ஆட்டோமொபைல் சங்கம் ஒன்று ஒரு குறிப்பிட்ட நிறுவனம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் தயாரிக்கப்பட்ட வாகனங்களை இறக்குமதி செய்ய தயாராகி வருவதாக அந்நாட்டின் இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி கட்டுப்பாட்டு ஜெனரலுக்கு எழுத்துப்பூர்வமாக அறிவித்துள்ளது. நாட்டில் தற்போது அதிகரித்து வரும் வெப்பநிலை குறித்து இலங்கை வளிமண்டலவியல் திணைக்களம் ஏழு மாகாணங்களுக்கு வெப்ப எச்சரிக்கையை விடுத்துள்ளது. இன்று பிற்பகல் மூன்று மணியளவில் இயற்கை ஆபத்துக்கள் குறித்த முன்னெச்சரிக்கை மையத்தால் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி வடக்கு, வடமத்திய, வடமேற்கு, மேற்கு சப்ரகமுவ மாகாணங்களுக்கும் காலி, மாத்தறை மற்றும் மொனராகலை மாவட்டங்களின் சில இடங்களுக்கு வெப்ப குறியீடு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது குறித்த பகுதியில் மனித உடலால் உணரப்படும் வெப்பநிலையை விட அதிகமான வெப்பநிலை காணப்படும். இது சாதாரண வெப்ப எச்சரிக்கை நிலை வரை அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் archuna வின் நடத்தை குறித்து விசாரணை மேற்கொள்வதற்காக நியமிக்கப்பட்ட குழுவின் அறிக்கையை சமர்ப்பிக்க உள்ளதாக சபாநாயகர் அறிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் archuna வின் நடத்தை தொடர்பில் பெறப்பட்ட முறைப்பாடுகளை ஆராய்வதற்காக நியமிக்கப்பட்ட விசேட குழுவின் அறிக்கை இவ்வாறு சமர்ப்பிக்கப்பட உள்ளது. நாடாளுமன்ற குழுக்களின் பிரதி தவிசாளர் கேமலி வீரசேகர தலைமையின் கீழ் அமைச்சர் விஜித கேரத் மற்றும் ரஞ்சித் மத்தும பண்டார ஆகியோர் இந்த குழுவில் இடம்பெற்றனர். மேலும் இந்த அறிக்கை ஒழுங்கவியல் மற்றும் சிறப்புரிமைகள் குழுவுக்கு பரிந்துரைக்கப்படும் என சபாநாயகர் தெரிவித்தார். இதேவேளை நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பு தொடர்பான கோரிக்கைகள் குறித்து சபாநாயகர் அறிக்கை ஒன்றினை வெளியிட்டுள்ளார். அதன்படி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்கள் பாதுகாப்பு குறித்து தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறும் அவ்வப்போது விடுத்த கோரிக்கைகளை பரிசீலித்ததாக தெரிவித்த சபாநாயகர் இது தொடர்பில் உரிய நடவடிக்கை எடுக்குமாறும் பதில் காவல்துறை அதிபருக்கு கோரிக்கை அனுப்பப்பட்டுள்ளதாக அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
புங்குடுதீவு மாணவி வித்யாவின் படுகொலை வழக்கின் முதன்மை சந்தேக நபர் சுவிஸ்குமாருக்கு அடைக்கலம் கொடுத்த குற்றத்துக்காக முன்னாள் மூத்த பிரதி போலீஸ் மா அதிபர் லலித் ஏ ஜெயசிங்க மற்றும் முன்னாள் உப போலீஸ் பரிசோதகர் ஸ்ரீகயன் ஆகிய இருவருக்கும் தலா நான்கு ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கி vauniya மேல் நீதிமன்றம் இன்று தீர்ப்பளித்துள்ளது. vauniya மேல் நீதிமன்ற நீதிபதி எம் எம் மிகால் முன்னிலையில் இந்த வழக்கு வந்தபோதே இவ்வாறு தீர்ப்பளிக்கப்பட்டது. புங்குடுதீவு மாணவி வித்யா சிவலோகநாதன் படுகொலை வழக்கின் முக்கிய சூத்திரதாரியான சுவிஸ்குமார் என்று அழைக்கப்படும் மகாலிங்கம் சசிகுமார் என்பவரை விடுவித்து உதவினார்கள் என்ற குற்றச்சாட்டில் வடக்கு மாகாண முன்னாள் மூத்த பிரதி போலீஸ் மாதிபர் லலித் ஏ ஜெயசிங்க மற்றும் உப போலீஸ் பரிசோதகர் ஸ்ரீகயன் ஆகியோருக்கு எதிராக யாழ்ப்பாண மேல் நீதிமன்றத்தில் சட்டமாதிபரால் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. சுவிஸ்குமார் என்பவரை சட்டமுறையற்ற வகையில் போலீஸ் காவலில் இருந்து விடுவிக்க உதவியதன் மூலம் தண்டனை சட்டக்கோவை இருநூற்று ஒன்பதாம் பிரிவின் கீழ் தண்டிக்கப்படக்கூடிய குற்றம் ஒன்றை புரிந்தமை மற்றும் அதற்கு ஒத்துழைத்ததன் மூலம் நூற்றி ஒன்பதாம் பிரிவுடன் சேர்த்து வாசிக்கப்பட வேண்டிய இருநூற்று ஒன்பதாம் பிரிவின் கீழான குற்றம் ஒன்றை புரிந்தமை ஆகிய இரண்டு குற்றச்சாட்டுகளின் கீழ் இருவருக்கும் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கு நீதி சேவை ஆணைக்குழுவின் அனுமதியுடன் யாழ்ப்பாண மேல் நீதிமன்றத்தில் இருந்து vauniya மேல் நீதிமன்றத்துக்கு மாற்றப்பட்டு விசாரணைகள் இடம்பெற்று வந்தன. வழக்கின் இரண்டாவது எதிரியான முன்னாள் உப போலீஸ் பரிசோதகர் ஸ்ரீகயன் வெளிநாட்டுக்கு தப்பிச் சென்றதால் அவரின்றியே அவருக்கு எதிரான விசாரணைகள் இடம்பெற்றன. வழக்கு தொடரர் சார்பில் அரச சட்டவாதி நாகரட்னம் நிஷாந்த வழக்கை நெறிப்படுத்தியிருந்தார். எதிரிகளான லலித் ஏ ஜெயசிங்க மற்றும் ஸ்ரீகயன் மீதான இரண்டு குற்றச்சாட்டுகளும் நியாயமான சந்தேகங்களுக்கு அப்பால் வழக்கு தொடரர் நிரூபித்துள்ளதால் இருவரையும் குற்றவாளிகளாக மேல் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இருவருக்கும் தலா நான்கு ஆண்டுகள் தண்டனை தீர்ப்பளித்து vauniya மேல் நீதிமன்ற நீதிபதி எம் எம் மிகால் கட்டளையிட்டுள்ளார். ஜாகல அருகே மோர்கன் வத்த கடற்கரையில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். நேற்றிரவு இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகிறது. குற்றவாளி கடவத்தை பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஒன்பது வயதுடையவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். கொலைக்கான காரணம் குறித்து இதுவரை எந்த தகவலும் இல்லை எனவும் போலீசார் தெரிவித்தனர். இந்த நாட்டில் விதிக்கப்பட்டிருந்த வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகள் தளர்த்தப்பட்டுள்ள நிலையில் முச்சக்கர வண்டிகள் இறக்குமதி மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் பிரதான முச்சக்கர வண்டி விற்பனை நிறுவனமான டேவிட் பீரிஸ் மோட்டார் நிறுவனம் பஜாஜ் முச்சக்கர வண்டிகளுக்கான முன்கூட்டிய ஓர்டர்களை ஏற்றுக்கொள்ளும் வகையில் விளம்பரங்களை வெளியிட்டுள்ளது. அவர்களின் புத்தம் புதிய முச்சக்கர வண்டியின் விலை பொருட்கள் மற்றும் சேவைகள் தவிர்த்து ஒரு கோடியே அறுபத்தொன்பது லட்சத்து அறுநூற்று எழுபத்தி எட்டு ஆகும். பெறுமதி வரி சேர்க்கப்படும் போது ஒரு மூன்று சக்கர வண்டியின் விலை ஒரு கோடியே தொன்னூற்றி ஐந்து லட்சத்து ஐம்பதாயிரத்து இருநூற்று இருபத்தைந்து என தெரிவிக்கப்படுகின்றது.
இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டுள்ள மீனவர்களையும் அவர்களின் படகுகளையும் விடுவிக்க உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு கோரி இந்திய வெளிவிவகார அமைச்சருக்கு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்தில் இருந்த மூன்று படகுகளோடு மீன்பிடியில் ஈடுபட்ட பத்து இந்திய மீனவர்கள் நேற்று முன்தினம் இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டனர். இந்நிலையில் கைது செய்யப்பட்ட அனைத்து மீனவர்களையும் அவர்களின் மீன்பிடி படகுகளையும் விடுவிக்க உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்றும் இந்த பிரச்சினைக்கு நிரந்தரமாக தீர்வு காண நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தியே தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கருக்கு நேற்றைய தினம் கடிதம் ஒன்றை எழுதியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ பொதுமக்களிடமிருந்து வலுக்கட்டாயமாக கையகப்படுத்திய காணியை இம்புல்கொட பௌத்த தியான நிலையத்துக்கு வழங்கப்பட்டுள்ளதாக தொழில் பிரதியமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்தார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பின் இது தொடர்பில் பொதுமக்கள் தொடர்ந்து முறைப்பாடு செய்து வருவதாக அவர் சுட்டிக்காட்டினார். இன்று நாடாளுமன்றில் உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். குறித்த காணியில் புதையல் இருப்பதாக நம்பி அதை கையகப்படுத்தியுள்ளதாகவும் காணியின் உரிமையாளர்களை கண்டறியும் விசாரணைகளுக்காக குற்றப்புலனாய்வுத்துறையிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்தார். இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டில் இருந்து இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு காலப்பகுதிக்குள் என்னுடைய ஒரு உறவினர் வெளிநாட்டில் இருந்து நாற்பத்தி ஓராயிரம் ரூபாய் பணம் வெஸ்டர்ன் யூனியன் மூலம் எனக்கு அனுப்பியிருந்தார். அது தொடர்பில் பணம் எனக்கு எதற்காக அனுப்பப்பட்டது என என்னிடம் இரண்டு மணித்தியாலத்துக்கு மேல் அதிகமாக விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. இவ்வாறு தெரிவிக்கிறார் மட்டக்களப்பு மாவட்ட சிவில் சமூக செயற்பாட்டாளர் லவகுமார் அவர்கள். sanjeewa கொலை வழக்கில் அடுத்த அதிரடி திருப்பம். தாக்குதலுக்கு பின்னர் செல்பி எடுத்த கொலையாளியும் செவ்வந்தியும் கசிந்த புகைப்படம். சம்பவத்தின் பின் yalpanam செல்லவே திட்டம். கொலையாளியின் திக் திக் வாக்குமூலம் சற்று முன் கசிவு. தாக்குதல் மேற்கொள்ள பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கியின் புகைப்படங்கள் கைதான கான்ஸ்டபிளின் தொலைபேசியில் கண்டுபிடிப்பு. பேரிடியில் உறைந்த சிஐடி, திசை திரும்பும் விசாரணைகள். ganemulla sanjeewa கொலையின் திருப்புமுனை. கொலையாளியை கீரோவாக மாற்றிய சம்பவத்தால் வந்த விளைவு. சிறிது காலம் எடுக்கும், ஆனால் நிச்சயமாக பாதாள உலகம் முழுமையாக முடிவுக்கு கொண்டு வரப்படும், ஜனாதிபதி அறிவிப்பு. வாகன இறக்குமதியில் முறைகேடு அம்பலமாகும் உண்மைகள். அதிகரிக்கும் வெப்பநிலை, ஏழு மாகாணங்களுக்கு முக்கிய எச்சரிக்கை. கடும் ஆபத்துக்குள் நுழையும் நாடு. archuna எம்பியின் நடத்தை சபாநாயகர் அம்பலப்படுத்தப் போகும் அறிக்கை. பலர் சேர்ந்து ஆப்பு வைக்க முயற்சி. வித்தியா படுகொலை வழக்கில் சுவிஸ்குமார் தப்பிக்க முன்னாள் மூத்த பிரதி போலீஸ் மா அதிபர் லலித் ஏ ஜெயசிங்க உள்ளிட்ட போலீஸ் அதிகாரிகளுக்கு நான்கு வருட கடூழிய சிறை தண்டனை. இலங்கையில் மீண்டும் துப்பாக்கிச்சூடு. கொழும்பில் அடுத்த பரபரப்பு பதிவு. ஒருவர் உயிரிழப்பு. முச்சக்கர வண்டி இறக்குமதி ஆரம்பம். விலையை கேட்டு ஆடிப்போன மக்கள். மீனவர்களை விடுவிக்க கோரி ஸ்டாலின் கடிதம். ஸ்ரீலங்காவில் கைதான இந்திய கடற்றொழிலாளர்கள். பொதுமக்கள் காணியை வலுக்கட்டாயமாக பறித்த மஹிந்த ராஜபக்ஷ நாடாளுமன்றத்தில் கருத்து.
மட்டக்களப்பு சிவில் சமூக செயற்பாட்டாளர் லவக்குமார் பயங்கரவாத தடுப்பு பிரிவினரால் மீண்டும் விசாரணை.